ஹரி ஓம். ஓம் கிருஷ்ணாய நமஹ. 57வது மந்திரத்தில் இருக்கின்றோம். சச்சிதானந்த ரூபாய, சத் சித் ஆனந்தம் என்று சொல்லக்கூடிய ரூபம் யார் ஒருத்தருக்கு இருக்கின்றதோ அவர் பேர் கிருஷ்ணஹா என்று பொருள். இரண்டாவது அக்லிஷ்டகாரினே, இன்பங்களை கொடுக்கக்கூடிய விருத்திகளை, எண்ணங்களை யார் ஒருத்தர் நமக்கு கொடுக்கின்றாரோ யாரவர்? வேதாந்த வேத்யாயே, வேதாந்தம் என்று சொல்லக்கூடிய உபனிஷத்தின் துணை கொண்டு அறியப்படக்கூடிய குரவே, குருவாக யார் இருக்கின்றாரோ அவருக்கு பெயர் கிருஷ்ணஹா என்று பொருள். அந்த கிருஷ்ணன் நம்மிடத்தில் எப்படி இருக்கிறாராம்? புத்தி சாட்சினே, நம்முடைய எல்லோருடைய புத்தியிலும் சாட்சியாக ஒளிர வைப்பவராய், அறிபவராய், கர்மத்தினுடைய பலன்களிலே ஈடுபாடு கொள்ளாதவராய், எந்த விருப்பு வெறுப்பும் இல்லாதவராய் யாரொருத்தர் நம்மிடத்திலே வசிக்கிறாரோ அவருக்கு பேர் கிருஷ்ணஹா என்று பொருள். அப்போ இங்கே புத்தி சாட்சியாக இருக்கின்ற அந்த பரம்பொருள் கிருஷ்ணஹா என்று சொல்லப்படுகிறது. அடுத்த லட்சணம் சொல்கிறார் கிருஷ்ணஹா என்பதற்கு, சாதூனாம் ஆபன்னானாம் பராகதி. சாதுக்களுக்கு அவர்கள் விரும்பக்கூடிய பராகதி, யாரொருத்தர் மேலான கதி, மோட்ச கதியை கொடுக்கின்றாரோ அவருக்கு பெயர் கிருஷ்ணஹா என்று பொருள். நான்காவது லட்சணம் கொடுக்கிறார், பக்தஹா ஆர்த்திஹி பஞ்சனஹா கிருஷ்ணஹா. பக்தர்களுடைய துன்பங்களை எல்லாம் யாரொருத்தர் அழிக்கின்றாரோ அவருக்கு பெயர் கிருஷ்ணஹா என்று பொருள். ஹரி ஓம்.